ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, சில பக்தர்கள் ஷீரடிக்கு செல்ல வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படுவார்கள். ஷீரடிக்கு எப்போது போவோம் என்று நினைத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் சாயப்பா மனம் வைத்தால் மட்டுமே யார் ஒருவரும் ஷீரடி மண்ணில் காலை வைக்க முடியும். என்னுடைய பக்தன் எத்தனை ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் அவர்களை சிட்டுக்குருவி காலில் கயிறு கட்டி இழுப்பது போல இழுத்து கொள்வேன் என்று சீரடி சாயப்பா அடிக்கடி தனது பக்தர்களிடம் சொல்வது உண்டு. தன் பக்தர்களை ஷீரடிக்கு வரவழைத்து அருள்பாலித்திருக்கின்றார். சில ஊர்களில் சீரடி சாயப்பா என்றால் யார் என்று தெரியாத ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த சமயத்திலும் கூட அங்கிருந்த பக்தர்களை ஏதாவது ஒரு ரூபத்தில் சென்று பாபா அருள் பாலித்திருக்கின்றார். அவர் ஆசியால் சீரடிக்கு இழுக்கப்பட்ட பக்தர்கள் ஏராளம். அத்தகைய பக்தர்கள் உண்மையில் நிறைய பாக்கியம் செய்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சாய்பாபாவே கனவில் சென்று தன்னை பார்க்க வரும்படி அழைக்கப்பட்ட பக்தர்களின் எண்ணிக்கை நிறைய உண்டு. மும்பையில் வாழ்ந்த லக்ஷ்மி சந்த் என்ற பக்தரும் அவர்களில் ஒருவராவார். ஆனால் இவர் அழைக்கப்பட்ட விதமும் அதன் மூலம் பாபா தனது பக்தர்களுக்கு காட்டிய பாதையும் தான் தனித்துவமும் முக்கியத்துவமும் கொண்டதாகும். லக்ஷ்மி சந்த் மும்பையில் அந்த காலத்தில் புகழ்பெற்று இருந்த ஒரு கிரேக்க நாட்டு நிறுவனத்தில் குமாஸ்தாவாக பணிபுரிந்து வந்தார். மும்பை சாந்த குருசில் அவரது வீடு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு நாள் அவர் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது அவருக்கு திடீரென ஒரு கனவு வந்தது. கனவில் தாடியுடன் நீண்ட கஃப்னி அணிந்து கொண்டு சாது ஒருவர் மிகவும் சாந்தமான முகத்துடன் தோன்றினார். அவரை சுற்றி நிறைய பக்தர்கள் பவ்யமாக நின்று கொண்டிருந்தனர். அந்த சாதுவை பார்த்ததும் லக்ஷ்மி சந்த் தன்னையும் அறியாமல் மனம் உருகினார். தாடியுடன் காணப்பட்ட அந்த சாதுவை பார்த்து லக்ஷ்மி சந்த் கைகூப்பி பணிவுடன் வணங்கினார். அவருக்கு பொட்டலம் ஒன்றை வழங்கிய சாது சிரித்தபடியே கையை உயர்த்தி ஆசீர்வாதம் செய்தார். இந்த காட்சியுடன் அந்த கனவு முடிந்து போனது. மறுநாள் காலையில் கண் விழித்ததும் லக்ஷ்மி சந்த் அந்த கனவு பற்றி நினைத்து பார்த்தார். தன் கனவில் தோன்றிய சாது யாராக இருக்கும் என்று யோசித்து யோசித்து பார்த்தார். ஆனால் அவருக்கு விடை கிடைக்கவில்லை. இதனால் கனவில் கண்ட சாமியாருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் லக்ஷ்மி சந்த் அதை மறந்து போனார். சீரடி சாய்பாபாவை பற்றி அவருக்கு எதுவும் தெரியாததால் தனது கனவில் வந்தது பாபாதான் என்ற உண்மை அவருக்கு தெரியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர் ஷீரடிக்கு ஒரு முறை கூட சென்றதில்லை. இதனால் அந்த கனவை அவர் சுத்தமாக மறந்தே போனார். இந்த நிகழ்வு நடந்த சில தினங்களில் மும்பையில் உள்ள ஒரு நண்பர் வீட்டில் சமய சொற்பொழிவு நடப்பது லக்ஷ்மி சந்துக்கு தெரிய வந்தது.
சமய சொற்பொழிவு கேட்பது, பஜனை பாடல்கள் பாடுவது போன்றவற்றில் லக்ஷ்மி சந்துக்கு எப்போதும் அதிக ஆர்வம் உண்டு. தாஸ்கனு அங்கு சமய சொற்பொழிவு நிகழ்த்தினார். இவர் சீரடி சாய்பாபாவின் முதன்மையான சீடர்களில் ஒருவராவார். சாய்பாபாவின் புகழை மராட்டிய மாநிலம் முழுவதும் தனது கதா காலட்சேபம் மூலம் கொண்டு சென்ற பெருமை இவருக்கு உண்டு. இவர் எங்கு சமய சொற்பொழிவு நடத்தினாலும் தனக்கு அருகில் சீரடி சாய்பாபாவின் படத்தை தவறாமல் தன் அருகே அலங்கரித்து வைத்திருப்பார். மும்பை வீட்டிலும் அவர் தன் அருகே சாய்பாபாவின் பெரிய படத்தை அலங்கரித்து வைத்திருந்தார். சமய சொற்பொழிவு கேட்பதற்காக அங்கு வந்த லக்ஷ்மி சந்த் அந்த படத்தை பார்த்ததும் ஆச்சரியத்தில் மூழ்கினார். அந்த படத்தில் இருப்பவரும் தன் கனவில் வந்தவரும் ஒரே நபர்தான் என்ற உண்மை மின்னல் போல அவரது மூளையில் உதித்தது. தனது கனவை மீண்டும் ஒரு முறை அவர் நினைவுபடுத்தி பார்த்தார். தாடி கஃப்னி அணிந்த பாபா உருவம் அப்படியே புகைப்படத்திலும் இருந்தது. அப்போதுதான் லக்ஷ்மி சந்துக்கு தன் கனவில் வந்து தனக்கு ஆசி வழங்கியது சீரடி சாய்பாபா என்ற உண்மை தெரிய வந்தது. சாய்பாபாவே தன்னை தேடி வந்து தனக்கு அருள் பாலித்திருக்கிறார் என்பதையும் அறிந்ததும் லக்ஷ்மி சந்த் மனம் நெகிழ்ந்தார். அவர் கண்களிலிருந்து அவரையும் அறியாமல் தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தோடியது. அந்த நிமிடத்திலிருந்து ஷீரடிக்கு சென்று சாயப்பாவை தரிசனம் செய்ய வேண்டும் என்று அவர் மனம் ஆசைப்பட்டது. நாளுக்கு நாள் அவர் மனதில் அந்த எண்ணம் விஸ்வரூபம் எடுத்தபடியாக இருந்தது. ஒரு கட்டத்தில் எப்படியாவது விரைவில் ஷீரடிக்கு சென்றுவிட வேண்டும் என்று அவர் தீவிர யோசனையில் மூழ்கினார். மறுநாள் இரவு அவரது நண்பர் சங்கர் ராவ் அவரை பார்ப்பதற்காக வீட்டிற்கு வந்தார். ஷீரடிக்கு போகிறேன், என்னுடன் நீயும் வருகிறாயா என்று சங்கர் ராவ் கேட்டார். இதை கேட்டதும் லக்ஷ்மி சந்த் அதிர்ச்சியும் ஆச்சரியத்திலும் மூழ்கி போனார். நடப்பதெல்லாம் பாபாவின் செயல் என்ற எண்ணம்தான் லக்ஷ்மி சந்த் மனதில் தோன்றியது. நிச்சயமாக வருகிறேன், என்னை தவறாமல் அழைத்து செல்லுங்கள் என்று கூறினார். இதையடுத்து சீரடி பயணத்திற்காக ஏற்பாடுகள் தொடங்கின. இப்போது இருப்பது போல அந்த காலகட்டத்தில் மிக வேகமாக சீரடிக்கு சென்று வந்துவிட இயலாது. அப்போது அவரிடம் பணம் சற்று குறைவாக இருப்பது தெரிய வந்தது. சீரடிக்கு சென்று வரும் அளவிற்கு கையில் பணம் இல்லையே என்பதை உணர்ந்தார். ஷீரடிக்கு எப்படியாவது போய்விட வேண்டும் என்று அவர் மனம் துடித்தது. எனவே யாரிடமாவது கடன் வாங்கியாவது சீரடிக்கு சென்று விட வேண்டும் என்று முடிவு செய்தார். நீண்ட யோசனைக்கு பிறகு வட்டிக்கு பணம் கொடுக்கும் தனது சித்தப்பா மகனிடமே கடன் வாங்க முடிவு செய்தார். தனது சித்தப்பா மகனிடம் ரூபாய் பதினைந்தை கடன் கேட்டார். அவரும் கடன் கொடுத்தார். அதற்கு அடுத்த நாளே லக்ஷ்மி சந்தும் சங்கர் ராவும் ரயிலில் சீரடிக்கு புறப்பட்டனர்.
லக்ஷ்மி சந்துக்கு ஒரு பழக்கம் உண்டு. எங்கு சென்றாலும் போகிற இடம் பற்றி மற்றவர்களிடம் விசாரித்து கொண்டே இருப்பார். அந்த பழக்கத்தின்படி ரயிலில் இருந்த மற்ற பயணிகளிடம் சீரடி சாய்பாபா பற்றி கேட்டுக்கொண்டே வந்தார். ஷீரடி சாய்பாபாவை பார்த்திருக்கிறீர்களா? அவர் யார்? எப்படிப்பட்டவர்? அவரை எப்படி வழிபட வேண்டும்? அவருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் அடுக்கடுக்காக அந்த ரயில் பெட்டியில் இருந்தவர்களிடம் விசாரித்து கொண்டே இருந்தார். பயணிகள் தங்களுக்கு தெரிந்ததை சொன்னார்கள். ஒரு பயணி, சீரடி சாய்பாபா மிகப்பெரிய அவதார புருஷர், அவரது பார்வைப்பட்டாலே உங்களது தோஷங்கள் விலகிவிடும் என்று கூறினார். இதையெல்லாம் கேட்க கேட்க பாபாவின் மீதான பக்தியும் ஆர்வமும் லக்ஷ்மி சந்துக்கு அதிகரித்தது. ஷீரடிக்கு எப்போது சென்று சேர்வோம் என்று அவரது மனதுக்குள் கேள்வி அலைகள் அடித்து கொண்டே இருந்தன. ரயிலில் நடத்திய விசாரணையின் போது பாபாவுக்கு கொய்யா பழம் பிடிக்கும் என்று ஒரு வயதான பெண்மணியிடம் கொய்யா பழம் கொஞ்சம் வாங்கி கொண்டார். ரயிலில் இருந்து இறங்கி குதிரை வண்டி மூலம் லக்ஷ்மி சந்துவும் சங்கர் ராவும் சீரடி சென்று சேர்ந்தனர். அங்கு விடுதியில் குளித்துவிட்டு துவாரகாமாயி மசூதிக்கு சென்றனர். அங்கு சாய்பாபாவை கண்டதும் லக்ஷ்மி சந்த் மனம் உருகி போனது. இந்த தரிசனத்திற்காகத்தானே இவ்வளவு நாளாக காத்திருந்தோம் என்று கண்களில் கண்ணீர் வழிந்தோட பாபாவின் பாதங்களில் சரணடைந்தார். அப்போது பாபாவுக்கு தன் கைப்பட லக்ஷ்மி சந்த் பூஜை செய்தார். தீப தூபம் காட்டி பாபாவை கும்பிட்டுவிட்டு அவர் அருகிலேயே உட்கார்ந்து கொண்டார். அப்போதுதான் பாபா மிக முக்கியமான உபதேசம் ஒன்றை வெளியிட்டார். என் மீது ஏன் சந்தேகம்? ரயில் பெட்டியில் இருந்தவர்களிடமெல்லாம் ஏன் என்னை பற்றி விசாரிக்க வேண்டும்? நேரில் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியதுதானே. நான் முதலில் கனவில் சென்றேன். அது பொய் இல்லை என்பதை நிரூபித்து காட்டினேன். அதன் பிறகும் என் மீது ஏன் சந்தேகம் வர வேண்டும்? சரி, போகட்டும். என்னை பார்ப்பதற்கு வரும்போது தவறு செய்துவிட்டு வரக்கூடாது. கையில் பணம் இல்லாவிட்டால் இவ்வளவு தூரம் வர வேண்டியது இல்லை. ஏன் கடன் வாங்கி கொண்டு என்னை பார்க்க வர வேண்டும்? அந்த அளவிற்கு அவசரமும் அவசியமும் ஏன்? கடன் வாங்கி என்னை பார்க்கவா என்று நான் ஒருபோதும் சொன்னதில்லை. அதில் எனக்கு விருப்பமும் இல்லை. யாருடைய பாவம் விலக்கப்படுகிறதோ அவர்கள் என்னை புரிந்து கொள்வார்கள். சாயி சாயி என்று என்னை உச்சரித்தால் ஏழு கடல் கடந்து கூட வந்து நிற்பேன். எனக்கு அஷ்டோபச்சார பூஜையோ சோடசோபசார பூஜையோ தேவையில்லை. என் மீது நம்பிக்கை வைத்து பார்க்க வந்தால் மட்டும் போதும். இவ்வாறு கூறிவிட்டு பாபா சிரித்தபடி லக்ஷ்மி சந்தை பார்த்தார். தனது செயல்பாடுகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் பாபா சொன்னதை கண்டதும் அவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அங்கிருந்தவர்களுக்கு அது பாபா காட்டிய புதிய பாதையாக இருந்தது. நாமும் பாபா காட்டிய பாதையில் பயணிப்போம்.